நம்ம சேனலை பார்க்குற வரைக்கும் நண்பர்களே, நான் வந்து போடும்போதே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது என்னன்னா, என் தம்பி படத்தில் இருக்கக்கூடிய தட்டட்டும் கைத்தலவட்டும் பாடலும், தங்கச்சுரங்கம் படத்தில் வரக்கூடிய நதியே மதுவானால் பாடலும் ஒரே மாதிரியான ரசனையில் வந்து இருக்குது. அதில் ஹீரோயின்ஸ் வேற வேற மாதிரி பண்ணுற மாதிரியும், சிவாஜி சார் ரெண்டு பாட்டுலையுமே ஒரே ஹீரோவாக ஒரே மாதிரியான நடிப்பை கொடுத்துருக்க மாதிரி அந்த ஒரு சித்தரிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பயங்கரமான ரீச் ஆகி எக்கச்சக்க பேர் வந்து கமெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தீங்க. ஆனால் இது வந்து எதர்ச்சியாக நடந்த ஒரு விஷயம் தான். அந்த ஒரு படத்தை நார்மலாக பார்க்குறோம், அதில் வந்து இந்த ஒரு விஷயம் புரிஞ்சுதுன்றதை நான் சொல்லியிருந்தேன். அது எல்லா நேரமே நடக்கக்கூடிய விஷயம் தானேங்க. இப்போ நார்மலாக நீங்கள் வந்து சிவாஜி சாரோட படம் பார்த்தா கூட அது நடக்கக்கூடிய விஷயம் தான். இப்போ அதே மாதிரி ரீசெண்டாக நான் வந்து உயர்ந்த மனிதன் படம் வந்து பார்த்தேன். அந்த படத்தில் ஒரு பாட்டு இருந்துச்சு. அந்த பாட்டும் இதுக்கு முன்னே நான் பார்த்த சிவாஜி சாரோட படத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டும் வந்து ஒரே மாதிரி இருந்துச்சு. எப்படின்னா, பாட்டு வந்து வேறு வேறு, அதில் வந்து சிவாஜி சாரோடைய ஆக்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் அந்த பாட்டை திரும்ப போய் பார்த்தேன். இப்போ இந்த பாட்டு மாதிரி அந்த பாட்டை திரும்ப போய் பார்த்தேன். பார்க்கும்போது ஒரே மாதிரி வந்து இருக்குது. இப்போ அந்த வீடியோ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போ நான் அந்த ரெண்டு பாட்டுமே உங்கள்கிட்ட வந்து காட்ட போகிறேன். நீங்கள் வந்து அதை பார்க்க போகிறீங்க, எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து சொல்ல போகிறீங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பார்த்த பாடல் என்ன அப்படின்னா, உயர்ந்த மனிதன் படத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பாட்டு தான்.
வெள்ளிக்கிண்ணந்தான் தங்க கைகளில்.
நான் இந்த பாட்டை இன்னொரு பாட்டு மேலே கம்பேர் பண்ணியிருப்பேன்ல, அந்த பாட்டு எது அப்படின்னா ஆண்டவன் கட்டளை படத்தில் வரக்கூடிய இந்த ஒரு பாட்டு தான்.
அமைதியான நதியினிலே ஓடும்.
இப்போ உங்க எல்லாத்துக்குமே ஒரு கொஸ்டின் வரும். ஆண்டவன் கட்டளை படத்தில் இருக்கக்கூடிய இந்த பாட்டில் வந்து Sivaji sir full and full ஒரு போட்டில் போயிட்டு பாடுற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிற இந்த பாட்டில் அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி வந்து யோசிப்பீங்க. ஆக்சுவலாக உயர்ந்த மனிதன் படத்தில் இந்த பாட்டை ஆரம்பிக்கும் போது எந்த இதுவுமே வந்து இல்லை. ஆனால் ஒரே ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் செகண்ட் நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு முப்பத்தைந்து வினாடி அந்த ஒரு காட்சி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போட்டில் நடக்கும். அந்த போட்டு ஷாட்டை நீங்கள் பாருங்கள்.
தீரை கன்னங்கள் என்ன பூவோ பொன்னோ
இப்போது இந்த பாட்டில் இந்த லைனை மட்டும் கேளுங்க.
இன்னும் சொல்லவோ இன்பமல்லவோ.
நான் ரெண்டு பாட்டையுமே இப்போ ஒரே ஸ்க்ரீனில் காட்டுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து வினாடி தான் வரும். இது முழு பாட்டு கிடையாது.
இருந்தாலுமே வந்து இது நான் நார்மலாக பார்க்கும்போது ஒருவேளை ஆண்டவன் கட்டளை படத்தில் இருக்கக்கூடிய அமைதியான நதியிலே பாட்டு வந்து எனக்கு ரொம்ப மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு என்னவோ தெரியல. எனக்கு இந்த பாட்டை கேட்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த பாட்டு ஞாபகம் வந்துருச்சு. அதனால தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். இது நான் நார்மலாக பார்த்தேன், இதை உங்கள்கிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும் இந்த வீடியோ கூட. இப்போ நீங்கள் வந்து இதை பார்த்துருப்பீங்க இல்லையா, இதே மாதிரியே சிவாஜியோடைய ரெண்டு படங்கள் இருந்திருக்கும். அந்த ரெண்டு படங்களோட ஆக்டிங் வந்து ஒரே மாதிரியே இருந்திருக்கும். அது என்னென்ன அப்படின்றத வந்து நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து சொல்லுங்கள். அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வந்து தனித்தனி வீடியோ நம்ம அதை மேக் பண்ணி பண்ணலாம். வித் உங்களுடைய பேரோட தான். நீங்கள் தானே சொல்கிறீங்க, உங்களுடைய பேரோட தான் நான் வந்து அதை பண்ண போகிறேன். ஏன்னா என்னை விட நீங்கள் வந்து அதிகமான சிவாஜியோட படங்களை பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். அதனால் மறக்காமல் எல்லாருமே வந்து பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு காட்சியை பார்த்து இப்போ நான் காட்டினேன் பார்த்தீங்களா ரெண்டு காட்சி, இதை பார்த்து நீங்களும் என்ன மாதிரி உணர்ந்தீங்களா அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.